இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதினா தொகையல் தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்ட பிறகு ஒரு கப்பு புதினா எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்து ஒரு 2 வதக்கு வதக்கிடலாம். அதுக்கடுத்தது ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கங்க காரத்துக்கு. சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போது புதினா, பச்சை மிளகா, அடுத்தது கொத்தமல்லி, இது மூணுமே நல்லா வதங்கி வர டைமில் வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் விட கொஞ்சம் சைஸ் கம்மியான சைஸில் புளி எடுத்து அதையும் சேர்த்து ஒரு 4 பூண்டு பல் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்துட்டு நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இதை வந்துட்டு வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புதினா தொகையலுக்கு வந்துட்டு நல்லா கட்டியாக இருக்கணும். சட்னிக்கு வந்துட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ஸோ புதினா தொகையலுக்கு தாளிக்க வேண்டாம். அவ்வளோதான், சூப்பரான புதினா தொகையல் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ரெசிபி தான்.